நியூஸ் அவர் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். 40 நெருங்கும் kallakurichi கள்ளச்சாராய மரணங்கள். மரக்காணம் கள்ளச்சாராய மரணத்திலேயே ஆட்சியாளர்கள் பாடம் கற்கவில்லையா? மக்களின் கொந்தளிப்பும் ஆதங்கமும் கண்ணீரும் எதிர்க்கட்சியினரின் குற்றச்சாட்டுகளும் மாவட்ட ஆட்சியரின் தவறான தகவலால் தான் உயிரிழப்புகள் அதிகரிக்கிறதா? என்ன நடக்கிறது விரிவாக பார்க்கலாம். முதல்ல இந்த kallakurichi கருணாபுரத்துல இந்த மரண ஓலம் ஏன் இத்தனை நபர்கள் கள்ளச்சாராயம் அருந்தி இந்த உயிரிழப்புகளை சந்திச்சிருக்காங்க? கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமானவர்கள் ஐசியூவிலையும் சிகிச்சை பெறும் பிரிவிலையும் சிகிச்சைக்கு தயாராகவும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா அங்க சிகிச்சைக்கு தேவையான உபகரணங்களும் மருத்துவ வசதிகளும் போதவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. இது எங்க ஆரம்பமானது முதல்ல அப்படின்னு பார்க்கலாம். கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு, அதாவது சரியாக 18ஆம் தேதி இரவு, பிரவீன் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து இந்த பாக்கெட்ல விற்கக்கூடிய அந்த விலை மலிவான, கிட்டத்தட்ட நம்ம ரிப்போர்ட்டர்கள் அங்க போய் சென்று விசாரிக்கும் போது கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னா, வெறும் 60 ரூபாய்க்கு கிடைக்கிறது. காசு இல்லைன்னா கடன் சொல்லிட்டு கூட போய்க்கலாம், மாதம் மொத்தமா கட்டுறேன் அப்படிங்கிற வகையில கூட கொடுத்துட்டு பால் பாக்கெட் வாங்குற மாதிரி மாதம் மாதம் கொடுக்குற அளவுல கூட வாங்கிட்டு இருக்காங்க நிறைய பேரு. இது வந்து இன்றைக்கு ஆரம்பித்தது கிடையாது, 20 வருடமாக இங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அங்கிருந்து பேசக்கூடிய மக்கள் கொந்தளிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். கணவரை இழந்த ஒரு பெண் வந்து இந்த கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்திருக்கிறாரு. அந்த அவருடைய மனைவி வந்து பேசும்போது சொல்றாங்க, இவர் டெய்லியும் வந்து 1 இல்ல 2 பாக்கெட்டை எத்தனை மணிக்கு வந்தாலும் வாங்கி குடிச்சிட்டு தாங்க அவர் வந்து படுப்பாரு. இத்தனை நாளா வந்து அவர் நல்லா தானே உயிரோட தானே இருந்தாரு, அவர் இல்லாம எனக்கு யாரும் இல்லையா, ஆனா நேற்று மட்டும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற இதை தான் வந்து அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட வந்து அந்த ஊடகங்கள் சார்பாக போகக்கூடிய ரிப்போர்ட்டர்கள் கேள்வி கேட்கும்போது அவங்க கொந்தளிச்சு பேசுற விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது, பொதுமக்களுக்கு அச்சுறுத்த வகையில kallakurichiயில கருணாபுரத்துல நகரின் மைய பகுதியிலேயே நடக்கிறது, அதுவும் வந்து வீடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலேயே அந்த கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்படுகிறது, அந்த கள்ளச்சாராயம் விற்பனை செய்யக்கூடிய பகுதியின் அருகிலேயே பள்ளிக்கூடங்களும் இருக்கிறது அப்படின்னு பெண்கள் வந்து காவல் நிலையத்திற்கு சென்று கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது, இன்னார் இந்த இடத்துல இருந்து இந்த வீட்டு முகவரியிலிருந்து இவருடைய மனைவியோ இல்லை இவருடைய மகளோ இவருடைய இந்த குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் வந்து என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் எப்படி அந்த கள்ளச்சாராயம் விற்கக்கூடிய நபர்களுக்கு தெரிகிறது, அவங்க கிட்ட இருந்து எப்படி எங்களுக்கு மறுநாளே மிரட்டல் வருகிறது அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்து எழுப்பியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு மிக பெரும் அச்சத்தை தான் எழுப்பியிருக்கு. 40 நெருங்குகிறது இந்த கள்ளச்சாராய மரணம். கிட்டத்தட்ட 39 பேர் வந்து அபிஷியலாக இதுவரைக்கும் அரசு தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு அறிக்கையும் வெளியாகாட்டாலும் அங்க இருக்கக்கூடிய நம்முடைய ரிப்போர்ட்டர்கள், அனைத்து ஊடகங்கள் சார்பாக இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்கள் கொடுக்கக்கூடிய தகவல் வந்து அதுதான் இருக்குது. இந்த மரண எண்ணிக்கை வந்து இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு தகவலாக இருக்கிறது. சரி, நான் முன்னாடியே சொன்னேன் எங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு. கிட்டத்தட்ட செவ்வாய்க்கிழமை இரவு 18ஆம் தேதி இரவு பிரவீன் அப்படிங்கிற ஒரு இளைஞர் தான் வந்து அவர் வீட்டின் அருகிலேயே, எங்கேயும் போய் சிரமப்பட வேணாம், லைன்ல நிக்க வேணாம், 10 ரூபா 5 ரூபா எக்ஸ்ட்ரா விற்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ண வேணாம், கவலைப்பட வேணாம், போய் 2 பாக்கெட்டு 30 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க, வாங்கிட்டு வந்து குடிச்சிருக்காரு. குடிச்சிட்டு கொஞ்ச நேரத்திலேயே அவருக்கு வந்து வயிற்றுப்போக்கு, வாந்தி, கண் எரிச்சல், கண்ணு வந்து தெரியல அப்படிங்கிறது, வயிறு வலி, இந்த மாதிரியான கடுமையான பாதிப்புகளால அல்லல் பட்டிருக்காரு. அதன் பிறகு அவர் வந்து மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போகும்போது அங்க மருத்துவர்கள் வந்து இவர் வந்து ட்ரிங்க் பண்ணிருக்காரு, மது அருந்திருக்காரு, அதனால இவருக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது சரியான்னு தெரியல. அதாவது எந்த மருத்துவமனையிலுமே ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க மது அருந்திருந்தாங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. அதையும் தாண்டி அவருக்கு உயிருக்கே ஆபத்து அப்படிங்கும் போது அதை எப்படி எடுத்துக்கிறதுங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. இவரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இவர் வீட்டுக்கு போயிட்டு மீண்டும் அதிகாலையில திரும்பவும் அரசு மருத்துவமனையில போய் அட்மிட் ஆயிருக்காரு. இந்த சம்பவம் நடந்துட்டு இருந்த அதே வேளையில தான் அதே குடும்பத்தை சேர்ந்த சுரேஷ், அவருடைய மாமாவான சுரேஷ் அப்படிங்கிற நபரும் கிட்டத்தட்ட 2:30 மணி அளவில்னு அங்க இருந்து நமக்கு வரக்கூடிய தகவல்கள் சொல்லுது. 2:30 மணி அளவுல இதே கள்ளச்சாராயத்தை வாங்கி அவரும் அருந்திருக்காரு. அருந்தி கொஞ்ச நேரத்திலேயே அவருக்கு உடம்பு முடியல அப்படிங்கும்போது அவரை தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. கொண்டு போனதுல இவரை சுரேஷ் தான் வந்து முதல் இறப்பு நடக்கிறது. அதற்கு பிறகுதான் பிரவீன் இறந்து போறார். ஆனா இந்த சுரேஷ் அவருடைய இறப்பு, பிரவீனுடைய இறப்பு, இது தொடர்பான தொடர் கேள்விகள்லாம் வரும்போது அந்த பகுதியினுடைய மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் வந்து அவர் வந்து அவர் உடம்புல நிறைய பாதிப்புகள் இருக்கிறது, இவருக்கு இந்த பிரச்சனை, அவருக்கு அந்த பிரச்சனை, இவருக்கு வயதாயிடுச்சு, இவருக்கு வேற ஒரு உடல் உபாதைகளும் இருந்தது, அதனால இவர் உயிரிழந்திருக்காரு அப்படின்னு ஒரு 3 மரணங்களுக்கு வேறு வேறு தகவல்களை கொடுத்துறாரு. அதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, ஓ இந்த 3 பேருடைய உயிரிழப்புகளுக்கு இந்த கள்ளச்சாராயம் காரணம் அல்ல அப்படின்னு நினைச்சிடறாங்க. அதன் பிறகு நிறைய பேருக்கு வந்துட்டு உடல் உபாதைகள் ஏற்படுது, ரொம்ப முடியல, அங்கங்க படுத்து உருள்றாங்க, நிறைய பேர் வந்து இந்த வீட்டுக்கு போற வழியில தோட்டம் துறவழியெல்லாம் விழுந்து கிடக்குறாங்க. அப்படிங்கும்போது அவங்களெல்லாம் தூக்கிட்டு போய் மருத்துவமனைக்கு அட்மிட் பண்ணும்போதுதான் இது வந்து சம்திங் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி விசாரணையில் இறங்குனா, இந்த சுரேஷ் அவருடைய மரணத்திற்கு சென்ற உறவுகள், நண்பர்கள் அவங்களுக்கு வந்து அங்கும் கள்ளச்சாராயம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் சுரேஷனுடைய வீட்டின் அருகிலேயே கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால அங்க அவங்க வாங்கி குடித்ததாகவும் சொல்லப்படுது, இல்ல அங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதாகவும் அவங்களுடைய குடும்பத்தை அங்க அதற்கு பிறகு உயிரிழந்த நபர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் சொல்றாங்க. அந்த துக்க வீட்டுக்கு சென்ற கிட்டத்தட்ட 90% பேர் இன்றைக்கு மருத்துவமனையில இருக்காங்க, பாதி பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு மிக பெரும் தகவலாக இருக்கு. இதனாலதான் அந்த மாவட்ட ஆட்சியரான ஸ்ரவன்குமார் மேல மக்கள் கோபத்திலையும் கொந்தளிப்பிலையும் எதிர்க்காங்க. எதிர்கட்சியினரும் அவர் மேல குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அவர் முன்னாடியே வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு உடல் கூராய்விற்கு பிறகான உண்மையான தகவலை வெளியில சொல்லியிருந்தா மக்கள் வந்து உஷாரா கண்டிப்பா இதை வந்து அவாய்ட் பண்ணிருப்பாங்க. இந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிருப்பாங்க. இந்த விற்பனையும் நடைபெற்றிருக்காது. அதோட இந்த மரணங்கள் வந்து கள்ளச்சாராயத்தால தான் நடந்து இருக்கு, இந்த விஷச்சாராயத்தால தான் நடைபெற்றிருக்கு அப்படிங்கறது அந்த மாவட்ட கலெக்டருக்கு தெரியும் போது அந்த விற்றவர்கள் மேல உடனடியா நடவடிக்கை எடுத்திருக்கணும். அங்க போய் வாங்குறதுக்காக குவிந்தர்கள் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். அங்க அனுமதி பெறாமல் விற்பனை நடத்தியவர்கள் மேல, தயாரித்தவர்கள் மேல, அதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் மேல, இப்படி அத்தனை பேர் மேலையும் நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த 3 பேருக்கு பிறகான மரணங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். ஆனா அதை அவர் எடுக்கல, தவறான தகவலை அவர் கொடுத்துட்டாரு. இதனாலதான் இத்தனை மரணங்கள் நடைபெறுது அப்படிங்கிற மிக பெரும் குற்றச்சாட்டுக்கு அந்த மாவட்ட கலெக்டர் ஸ்ரவன்குமார் ஆளாகி இருக்கார். ஆனா இப்போ அவரு kallakurichi மாவட்ட கலெக்டர் கிடையாது. இப்படி அவர் தவறான தகவலை கொடுத்தார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்த உடனேயே அவர் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டு விட்டார். அது மட்டும் இல்ல, அந்த பகுதியினுடைய எஸ்பி பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். சரி, இது மட்டும் போதுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. எந்த கட்சி வேணா ஆட்சி செய்யட்டும். கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு முன்பு தானங்க வந்து மரக்காணம் பகுதியில வந்து கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்பட்டது. அதற்கு அப்போதே வந்து நீங்க 10 லட்சம் நிவாரணம் வழங்குனீங்க, அதுவே ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனமும் எழுந்தது. ஆனா என்னதான் இருந்தாலும் அந்த குடும்பத்துல உழைக்கக்கூடிய, அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய, அந்த குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு நபர் உயிரிழந்துட்டார், அந்த குடும்பத்துக்கு நிற்கதி இல்லை, வாழ்வாதாரம் இல்லை அப்படிங்கும்போது அவங்களுக்கு நிவாரணம் தர்றது சரிதான் அப்படின்னு ஒரு பார்வை இருந்தாலும் அவனே வந்து கள்ளச்சாராயத்தை போய் குடிச்சிருக்கான், அவனுக்கு நீங்க வந்து நிவாரணம் கொடுக்கறது எப்படி எடுத்துக்கிறது, ஊக்குவிக்கிற மாதிரி இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. ரெண்டு கேள்விகளுமே சரியாதான் இருக்கு. அந்த சம்பவத்திலேயே வந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா மீண்டும் இப்படி ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு யாரு பொறுப்பேற்கிறது? இத்தனை உயிர்களுக்கு யார் பதில் சொல்றது? மருத்துவமனையில திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய உயிர்களை யாரு காப்பாத்துறது? தேவையான உபகரணங்கள் இல்ல, போதுமான மருத்துவ வசதிகள் இல்ல, மருந்துகள் இல்ல அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுகள் பொய் அப்படின்னு மருத்துவத்துறை அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் மறுத்திருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்கள் கொடுக்கக்கூடிய தகவல் என்னவாக இருக்கு அப்படின்னா, ரொம்பமாக சுயநினைவே இல்லாத நிலைமையில இருக்கக்கூடிய பேஷண்ட்டுகள் கூட பெட்ல தான் கிடையா படுக்க வச்சிருக்காங்க. அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து இன்னும் ஆரம்பிக்காமலே நிறைய பேர் கிடக்குறாங்க. இங்க தேவையான மருந்துகளும் மருத்துவ வசதிகளும் இல்லை, அதனால பக்கத்துல இருக்கக்கூடிய பெரிய அரசு மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. அதுக்கான ஆம்புலன்ஸ் வசதிகளும் குறைவாக இருக்கிறது. இந்த இறந்தவங்களுக்கான ஐஸ் பாக்ஸ் கொடுக்க முடியல, அதனால இறந்தவங்களோட உடலை கொண்டு போய் அவங்க வீட்டு வாசல வச்சுட்டு வந்துடுறாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் சொல்லப்படுது. ஒரு ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல ஒருத்தர் வந்து அட்மிட் பண்றாங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப தீவிரமான ஒரு மருத்துவ உதவி தேவைப்படுது அப்படிங்கும்போது அது அங்க இல்லை அப்படிங்கிற ஒரு குறைபாடு எழுந்திருக்கிறது. இது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த பகுதியில போய் ஆய்வு நடத்தியிருந்தாரு. அங்கு பாதிக்கப்பட்டவங்களிடம் பேசியிருந்தாரு, குடும்பத்தினரிடம் பேசியிருந்தாரு. அதன் பிறகு அவர் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாரு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அந்த பகுதியில போய் பார்வையிட்டாரு. மற்ற கட்சியினரும் வந்து போய் பார்வையிடுறாங்க, பாமக எல்லாருமே போய் பார்வையிடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய குறைகளை சொல்றாங்க. அரசு தரக்கூடிய சொல்லக்கூடிய எண்ணிக்கைகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கு. கண்டிப்பாக அவங்க கொடுக்கக்கூடிய எண்ணிக்கைக்கு அதிகமான நபர்கள் தான் உயிரிழந்திருக்காங்க, அதற்கு அதிகமான நபர்கள் தான் இங்க வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க மருத்துவமனைகள்ல இடம் பத்தல அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சொன்னது என்ன அப்படின்னா, நாங்க வந்து ஆட்சியில் இருக்கும்போது 400 கோடி ரூபாய் செலவுல ஒரு மருத்துவமனை வந்து இங்க வந்து நாங்க வந்து கட்டினோம். ஆனா அந்த மருத்துவமனை செயல்பாட்டுல வராம இருக்கு. அந்த மருத்துவமனை செயல்பாட்டுல வந்து அங்க போதுமான மருத்துவர்கள் பணியில இருந்திருந்தா, போதுமான மருத்துவ வசதிகள், மருத்துவ உபகரணங்கள்லாம் இருந்திருந்தா இந்த நேரத்துல அது எவ்வளவு பெரிய உதவியாக இருந்திருக்கும். கண்டனங்கள்ல பதிவு செஞ்சிருக்கார். இந்த ஒரு சம்பவத்துக்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பதவி விலகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு செஞ்சிருக்கார். இந்த பிரஸ் மீட்டும் சரி, இந்த பிரஸ் மீட்டை வந்து நேரலையை வந்து அனைத்து ஊடகங்கள்லையும் பார்க்கும்போதும் சரி, மக்கள் கீழே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தூத்துக்குடி சம்பவத்துக்கு பொறுப்பேற்று நீங்க பதவி விலகுனீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. தொடர்ந்து கமெண்ட்ல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது போக இந்த வைக்கக்கூடிய தொடர்ந்து சோசியல் மீடியால திமுக மீது வைக்கக்கூடிய அந்த வார்த்தைகளான விடிய அரசு அந்த மாதிரியான நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தி கமெண்ட்டுகளும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆக ஆளுங்கட்சிக்கும் கமெண்ட்ஸ்கள் வந்து இந்த மாதிரி வருது, எதிர்கட்சிக்கும் இந்த மாதிரியான கமெண்ட்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உனக்கு எங்கடா போச்சு புத்தி, நீ ஏன் போய் கள்ளச்சாராயத்தை குடிச்ச அப்படிங்கிற ஒரு தகவல் தான் வந்திருக்கு. காவல்துறையினர் வந்து ஆளுங்கட்சிக்கு பயந்து வந்து மௌனம் காப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த கள்ளச்சாராய விற்பனை, தயாரிப்பு இதுல எல்லாமே ஆளுங்கட்சியில தொடர்புடைய சில முக்கியஸ்தர்களும் அதுல இருக்காங்க. அதனாலதான் வந்து இந்த கள்ளச்சாராய மரணம் மௌனம் காக்கப்படுகிறது, நிவாரணம் வழங்கியதோட முடித்து வைக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கருத்துக்களையும் வந்து சோசியல் மீடியால கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியான்னு சொல்லும்போது அது ஒன்றும் சின்ன பகுதின்னு நம்ம முடிச்சிட முடியாது. அது வந்து ஆட்சியாளர்களையே மாற்றக்கூடிய, ஆட்சியாளர்களே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா அதற்கு மக்கள் கொந்தளிக்கக்கூடிய ஒரு இடமாக மாறி இருக்கிறது. அதை பார்த்த பிறகு அங்க செய்யப்பட்ட ஒரு தவறு பூர்த்தி செய்யப்படுகிறது, இல்ல மாற்றப்படுகிறது, அதற்கான தீர்வுகள் கொடுக்கப்படுகிறது. பல இடங்கள்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் இந்த சம்பவத்திலையும் வந்து மக்கள் ரொம்பவே கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஆனா kallakurichi வந்து அந்த கருணாபுரம் பகுதியெல்லாம் வந்து ரொம்பவே கண்ணீர்ல தான் மூழ்கி இருக்காங்க. இதுவரைக்கும் இறந்த நபர்களுடைய உடல்களை ஒரே இடத்துல அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த லிஸ்ட் வந்து இன்னும் பெருகக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வேண்டுதலாக இருந்தாலும் அதற்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறது தான் அங்கிருந்து நமக்கு வரக்கூடிய தகவல்கள் கிடைக்கிறது. எந்த கட்சி ஆட்சி செய்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் அறவே ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வேண்டுகோளாகவும் இருக்கு. குறிப்பா திமுக ஆட்சிக்கு வரும்போது மதுவை ஒழிப்போம், மதுக்கடைக்கான நேரத்தை குறைப்போம், தமிழ்நாட்டுல விதவைகளின் எண்ணிக்கை அதிகமா இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க வந்து வாக்குறுதிகளாக கொடுத்திருந்தாங்க, பேசியிருந்தாங்க. போது அவங்க மீதான எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. ஆனா கஞ்சா, மது இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் அதிகரிப்பது, இந்த கள்ளச்சாராயம் விற்பனை தொடர்ந்து நடைபெறுவது, இதெல்லாமே வந்து இந்த ஆட்சிக்கே ஒரு அவப்பெயரா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பா வேணும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு நடவடிக்கை தீவிரமாக கண்டிப்பாக எடுப்பார் அப்படின்னு நம்ம நம்புவோம். மீண்டும் பல்வேறு செய்திகளோடு சந்திக்கலாம். நன்றி.